அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் தேதி, அதாவது இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இதோட இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்துக்கு எப்படி விரதம் இருந்தா வாழ்க்கையில நீங்க நினைக்கிறது கிடைக்கும், எல்லாத்தையும் தெளிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைய நாள்ல பொது செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே செவ்வாய் கிரகத்துக்கு உரிய நாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகங்களுடைய ஆட்சி பெற்ற நாள். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க செவ்வாய் பகவானுக்கு உரிய தெய்வமான போர்க்கடவுளான அங்காரகனுக்கு அருள் தரக்கூடிய தெய்வமான முருகப்பெருமான வழிபாடு செய்ய இந்த நாள் உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். இப்போ செவ்வாய் பகவான் அப்படின்னாக்க வலிமையான கிரகம். எல்லாரும் நம்ம நினைக்கிற என்னன்னாக்க, செவ்வாய் பகவான் சரியா இல்லைனாக்கா என்னப்பா கொஞ்சம் திருமண தடை வரும், மிஞ்சி போனா நான் செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. அதே தோஷம் இருக்கக்கூடிய பெண்ணையோ ஆணையோ திருமணம் செஞ்சு விட்டா சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் இவர் சரியா இல்லை அப்படின்னா செவ்வாய் தோஷம் இருக்கணும்னா அவசியம் இல்லை. இப்போ உங்க ஜாதக கட்டத்துல இவருடைய நிலை வந்துட்டு வலுவா இல்லை, உங்களுக்கு வந்து பாதகம் பண்ணக்கூடிய அமைப்புல நிக்கிறாரு அப்படின்னா, இவருடைய பார்வை இருக்கு அப்படின்னா, அந்த அமைப்பின் காரணமா உங்களுக்கு நோய் வாய்ப்படுறது, விபத்து ஏற்படுறது, நஷ்டமாகிறது, திருமண வாழ்க்கையை வந்து முறிஞ்சு போறது, இப்போ நிறைய தொல்லைகள்ல மாட்டிக்கிறது, இப்படி ஒரு மனுஷனை வந்து சீர்குலைய வைக்கிறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இந்த செவ்வாய் பகவானுடைய அமைப்பு சரியில்லாத நேரங்கள்ல நடக்கும். உடனே வந்து பயப்பட வேணாம். சொல்லுவாங்க இல்லையா, நல்லா இருந்தாங்க திடீர்னு என்னவோ விபத்தாயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தப்பா எடுத்துக்க வேணாம். எந்த ஒரு கிரகத்துடைய அமைப்பையும் குறைச்சி மதிப்பிட வேணாம். இப்போ சிம்ம ராசிக்கு ஒரு ரெக்வஸ்ட். அப்படியே ஜாதக கட்டம் எல்லாருக்கும் இருக்கும். ஜாதக கட்டத்துல செவ்வாய் பகவான் லக்னத்துல இருந்து எத்தனாவது இடத்துல இருக்கார்? இப்போ கட்டம் பார்க்க தெரிஞ்சவங்களா இருந்தா ஓகே, இல்ல அப்படின்னா ஆஹ் லக்னம் லா அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். அந்த லக்னம் அப்படிங்கிறது ஒன்றாம் இடம். அதுல இருந்து கை வச்சுட்டே வாங்க. செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நான் அதுக்கான விளக்கத்தை சொல்றேன். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா, லக்னத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கானாக்க பண வரவுல தடை வரும். ஒருவேளை ஐந்தாம் இடத்துல வராரு அப்படின்னா குழந்தை வரவு இந்த மாதிரி விஷயங்கள்ல தடை கொண்டு வருவார். ஏழாம் இடத்துல இருக்காரு அப்படின்னா திருமண பொருத்தம் சரியா இல்லாம போகும். கணவனுக்கும் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு இப்படியே போயிட்டு இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்கு. ஓகேங்களா? சரி, இந்த நாளினுடைய பலன்கள் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். இவர் வழிபாடு செஞ்சா போதுமா, இந்த நாளுடைய சிறப்பு கிடைச்சிருமா எனக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்னாக்கா முருகப்பெருமான வழிபாடு செய்யலன்னு. ஆனா சிம்மத்திற்கு ஒரு சூட்சமம் இருக்கு. செவ்வாய்க்கிழமையில அனுமனை வழிபாடு செய்யறது சிம்மத்திற்கு சிறப்பை சேர்க்கும். இப்போ பொதுவா பிறவியில சிம்மராசிக்காரங்க தைரியசாலிங்க, ஆளுமை திறன் கொண்ட. ஒரு அரசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயந்திருந்தா அந்த நாட்டை வந்து ஆள முடியுமா? மற்ற நாட்டுகளுடைய அச்சுறுத்தலை சமாளிக்க முடியுமா? அந்த வகையில தான் சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் குடும்பத்திலையும் ஒட்டுமொத்த தைரியத்துக்கும் சொந்தக்காரங்க இவங்க தான். குடும்பத்துல எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்களை பார்த்தா ஒரு எட்டு தள்ளி நிற்பாங்க. காரணம் கோபக்காரங்க, வீட்டுல கூடிய எல்லா பொறுப்பையும் தன்னால எடுத்து செஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி அதாவது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த நான் உயர்வா சொல்லலாம். தன்னுடைய சொந்த தேவைகளை விட்டு கொடுப்பாங்க. இந்த மற்றவங்களாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, சந்தோஷமா சாப்பிட்றது, போறது, வர்றது, நல்ல உடை உடுத்திக்கிறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே போறது, இந்த மாதிரி எந்த ஒரு தனிப்பட்ட சுகத்தையும் அனுபவிக்காத ராசி இருக்க சிம்ம ராசியை சொல்லலாம். தியாகிகள் தாங்க. சிம்ம ராசிக்காரர்களை வீட்டில் போற்றி பாதுகாக்கணும். அவங்க அந்த வீட்டுக்கு குலதெய்வம் மாதிரி. இதை யாரெல்லாம் சிம்மராசிகள் ஒதுக்கி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணி விடுங்க. நான் சத்தியம் பண்ணி சொல்லுவேன், சிம்மம் ஒரு வீட்டில் இருக்கு அப்படின்னாக்கா அந்த குடும்பத்தை பாதுகாக்கும் தெய்வம் அவங்க, குலதெய்வனே சொல்லுவேன் நான். சரிங்களா? இப்படிப்பட்ட உன்னதமான சிம்ம ராசி இன்னைக்கு அனுமனையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்ய உங்களுக்கு நல்லது நடக்கும். இதில் நான் உங்களுக்குன்னு சொல்லிட்டாவே உங்களால எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரிங்களா? இதுல ஒரு வார்த்தையில சொன்னா இன்னைக்கு தனவரவு தாராளமா கிடைக்கக்கூடிய நாள். பெரும்பாலும் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது, நம்முடைய சொந்த பந்தங்களுடைய பாசங்களை நிர்ணயிக்கிறது எல்லாமே இந்த பணம் தான் இல்லையா? பணக்காரனா இருந்து அவன் வந்து கேடு கட்டவனா இருந்தாலும் பரவாயில்ல, அவனுடைய மாலை மரியாதை என்ன அப்படியே தூள் பறக்கும். ஏழையா இருப்பான், தெய்வத்துக்கு நிகரான குணம் வச்சிருப்பான், ஆனா மதிக்க ஆள் இருக்காது. அதுல பெரும்பாலும் சிம்மராசி அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த நிலையில இந்த நாள் பணத்துக்கு குறைவில்லை. இதோட புதிய முயற்சிகள் சாதகமா முடியும். உடைய காரியங்கள் அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு நவீன டிசைன்கள்ல ஆடை ஆபரணங்களை வாங்க யோகம் இருக்கு. இந்த தேவைகளை அறிந்து நண்பர்கள் உதவி செய்வாங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டு மத்தவங்க கிட்ட பேசுறப்ப பொறுமை இழந்து பேசிடாதீங்க, கோப முகத்தை காட்டிடாதீங்க. ஏன்னா பேச்சு தான் உங்களுடைய உயிர் மூச்சு இல்லையா? ஒருத்தங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டா அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்கு எப்ப ஏற்பட்ட எல்லைக்கும் போவீங்க. ஓகேங்களா? ஆனா தன்மானத்தை விட்டு கொடுத்துட்டு யாருக்கும் எதுவும் பண்ணிட மாட்டீங்க. தலை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தன்மானம் தான். ஸோ அந்த வகையில இன்னைக்கு பொறுமையை கடைபிடிக்கணும். அதே போல இன்னைக்கு உங்களுடைய யோசனையை குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏத்துப்பாங்க. அலுவலகத்துல சக ஊழியர்கள் உங்களுடைய வேலைக்கு உதவிகரமா இருப்பாங்க. இது உங்களுக்கு உற்சாகமா இருக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்களுங்க நீ எதிர்பார்த்த ஒத்துழைப்பு லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள்கிட்டயுமே ஒத்துழைப்பு கிடைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு நீ சுமூகமான தீர்வு கிடைக்கும். தாயார்கிட்ட வீண் வாக்குவாதம் வந்து போகும். மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வர அமையும்.
எதிர்பார்த்த செலவுகள் வந்தாலும் நீங்க எதிர்பார்த்த பணம் வந்து அதை சமாளிச்சிருப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. உத்தியோகத்துல திருப்தி உண்டாகும். உழைப்பால உயர்வு உண்டு. சொல்லப்போனா சொல்லும் செயலும் இன்னைக்கு ஒரே மாதிரி இருக்கும். அதை செஞ்சு காட்டுவீங்க. சொல்றதுதான் செய்வீங்க, செய்யறதான் சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி. திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே நடந்து முடியும். கருத்து வேறுபாடுகள் விலகுது. உத்தியோகத்துல நீங்க கேட்ட சலுகைகள் கிடைக்கும். இதோட வீடு வாங்க கடன் கிடைக்கும். சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரும். குறிப்பா திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். உடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. ஏன்னா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பிள்ளைகள் வந்துட்டு ஆசிரியர்கள் மெச்சக்கூடிய அளவுக்கு புத்திசாலித்தனமா இருப்பாங்க. அதுவே காதல் உறவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடமையை உணர்ந்து செயல்பட போறீங்க. நீ எடுக்கக்கூடிய எந்த செயல்பாடுகளுமே இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். எதிரி வீட்டுக்காரங்க கிட்ட, அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க கிட்ட உங்களுக்கு இருந்த பகைமை நீங்குது. கோயில் விழாக்கள்லாம் மரியாதை கிடைக்கும். வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். விரும்பிய இடத்துல வேலை கிடைக்கும். விஐபிகள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. கழுத்து வலி வந்து நீங்கும். பழைய வண்டி வாகனத்தை வித்துட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிரபலமானவங்களுடைய நட்பு கிடைக்கும். நன்மை கிடைக்கும். உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நிலையை நீங்க உணர்ந்து உதவி செய்வீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய வேலையை வந்துட்டு சீக்கிரமா செஞ்சு முடிச்சிருவீங்க. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கை பொறுத்தும் கணவன் மனைவி கிட்டே இருந்த அந்த கருத்து வேறுபாடு மோதல்லாம் மறையுதுங்க. இருந்தாலும் கணவன் மனைவி உறவுல பொறுமை அவசியம். உத்தியோகத்துல உங்களுக்கு எல்லாமே சாதகமா நடக்கும். நீ குடும்பத்தோட ஷாப்பிங் போறது, படத்துக்கு போறது, அந்த மாதிரி இனிமையா நேரத்தை வந்து செலவிட போறீங்க. புதிய திட்டங்களை வந்து மனசுக்குள்ள ஆசை போட்டுட்டே இருப்பீங்க. தோல்வி பயம் நீங்குது. எல்லா விதங்களுமே இன்னைக்கு வந்து கொஞ்சம் உயர்வை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதே போல கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் உயரும். வசதி வாய்ப்புகள் பெருகும். நிர்வாக திறமையால பதவி உயரும். வெளிநாடு பயணம் போறதுக்கு வாய்ப்பு அமையுது. அரசாங்க வகைகள்ல அனுகூலம் உண்டாகுது. எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்குது. மாணவர்கள்லாம் பிடிச்ச துறைகளை தேர்ந்தெடுப்பீங்க. ஆன்மீக சிந்தனை மேலோங்குது. இதுலேயே மாணவர்களுக்கு விளையாட்டுல ஆர்வம் அதிகமாகும். கலைஞர்களுக்கெல்லாம் முன்பணம் கிடைக்கும். பட வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரம் பல மடங்கு லாபத்தை கொடுக்கும். திடீர் வெளியூர் பயணம் அப்படிங்கிறது சிறப்புங்க. உறவுக்காரங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைவீங்க. பயணங்கள் அதிகமாகும். இதோட விவசாய பொருட்களை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு வருமானங்கள் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தாயோட உடல் ஆரோக்கியத்துல எச்சரிக்கை அவசியம். வருமானம் பெருக வழி இருக்கு. கல்வியில இருந்த தடைகள் விலகுது. இப்படி இனிய பேச்சால எல்லார்கிட்டுமே பாராட்டுகளை பெறுவீங்க. சுகமும் பாக்கியமும் விருத்தியாகுது. மனசுல உறுதியும் உற்சாகமும் பொங்குது. எல்லார்கிட்டயுமே ஒத்துழைப்பு கிடைக்கும். குழந்தைகள் மீது அன்பு பெருகும். குறிப்பா பணவரவு, மன திருப்தி, பாக்கிய விருத்தி எல்லாத்தையும் கொடுக்குது. பெண்கள் மூலமாக பொது வாழ்க்கையில, வியாபாரத்துல, தொழில்ல மாற்றங்கள் உண்டாகுது. தர்ம காரியங்கள்ல ஈடுபடுவதனால செல்வாக்கு அதிகமாகும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம கடன் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி உண்டு.
உங்களுடைய வித்தியாசமான அணுகுமுறையால மனசுல நினைச்சதை இன்னைக்கு நிறைவேற்றிப்பீங்க. பொருளாதாரத்துல இருந்த தடுமாற்றம் விலகுது. உங்களுடைய தேவைகளை அறிந்து இன்னைக்கு பல உதவிகள் உங்களுக்கு தன்னால வரும். வியாபார போட்டிகளை வெற்றி கொள்வீங்க. ஒட்டுமொத்தமா அதனால ஆர்வமா செயல்படுவீங்க. அரசியல்வாதிகளாம் சிறப்பா இருப்பீங்க. ஏன்னா மேலிடத்துலலாம் சொன்னது சொன்ன மாதிரி அப்படிங்கிற அளவுக்கு சிறப்பான வாய்ப்புகள் அமையும். இதோட இந்த நாள்ல கட்டாயம் சிம்ம ராசிக்காரங்க சிவப்பு நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. அதே போல அனுமன் சாலிசா படிக்கிறது, முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி கவசத்தை படிக்கிறது, கேட்கறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். குறிப்பா தந்தையார் மற்றும் தாயாருக்கு உதவிகரமா இருங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது சிறப்பு. தவிர்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா கோபம், வாக்குவாதம், கடன் வாங்குறது, பெருசா முதலீடு பண்றது இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். உழைப்பு அதிகமா எடுத்துக்கோங்க. உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். உறவுகளை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகள், தந்தையார் இதெல்லாம் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. மாமியார், மாமனார், மாமியார் வீட்டு சொந்தங்க, மாமனார் வீட்டு சொந்தங்க இவங்க கிட்டலாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல நண்பர்கிட்ட உங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்துக்காம இருக்கணும். பணவரவு நல்லாதான் இருக்கு. பணத்தால இன்னைக்கு சிக்கல்கள் எல்லாத்தையும் சரி செய்ய முடியும். பெண்களுக்கெல்லாம் தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகுது, லாபம் பெருகுது. இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அங்க கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கு, மதிப்பு இருக்கு. குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவலை இருக்கும், இருந்தாலும் அதை சமாளிக்க முடியும். விவசாயிகளுக்கெல்லாம் மழை மற்றும் நீர் தொடர்பான உதவிகள் கிடைக்கும். விளைச்சல் தொடர்பா சந்தோஷமும் உண்டு. அரசு சார்பான நன்மைகள் பெற வாய்ப்பு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு கூட்டங்கள், பேச்சுக்கள்லாம் சாதகமாகும். உடைய தொண்டர்கள் மத்தியில ஆதரவு பெருகும். எதிர்பாராம சில விமர்சனங்களையும் உங்களை மீது வரும். அதெல்லாம் புறக்கணிங்க. வயசானவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உடல்நலம் சாதாரணமா இருக்கும். மூட்டு வலி, கை கால் வலியெல்லாம் குறையுங்க. மனசுல ஆன்மீகம் ஆர்வம் அதிகமாகும். இதுல மாணவர்கள் படிப்பு இன்னைக்கு நல்லா அமையுங்க. நினைவாற்றல் அதிகமாகும். உடைய டீச்சர்ஸ்லாம் வந்து இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக உதவி செய்வாங்க. அடுத்து அரசாங்க வேலையோ தனியார் வேலையோ, அரசு வேலை இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். மேல் அதிகாரிகிட்ட பாராட்டு கிடைக்கும். தனியார் துறை இல்லை கூலி வேலை செய்றீங்க, இல்லை ஏதோ ஒரு இடத்துல கை கட்டி சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா உழைப்புக்கு நல்ல ஊதியம் கிடைக்கும். சின்ன சின்ன சிரமங்கள் வந்தாலும் வருமானத்துக்கு குறைவு இருக்காது. இதுவே ஐடி துறையில இருக்கீங்க, மற்ற துறைகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா நன்மைதான். வேலை தொடர்பா ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்புங்க. மொத்தத்துல சிம்ம ராசிக்கு இந்த நாள் ஆன்மீக ஆர்வம், நம்பிக்கை அதிகரிக்கும், பணவரவு உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் நான்குங்க.
இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்புன்னு சொன்னேன் இல்லையா? குறிப்பா சிம்ம ராசிக்குன்னு பார்த்தோம்னாக்க ஊதா நிறம். ஸோ சிவப்பு மற்றும் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் தான். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரத்தை பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், சிம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. உழைப்பு கொஞ்சம் அதிகரிக்குங்க, திட்டமிட்டு செயல்படுவீங்க, அதற்கேற்ற லாபம் உண்டாகுது. பழைய கடன்களை அடைச்சிருவீங்க. நீங்க மேற்கொள்ளுடைய முயற்சிகள் சாதகமா முடியும். அடுத்து பூரம் நட்சத்திரம், பயணங்களால ஆதாயம் உண்டாகுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறீங்க. இதுல அதிரடியா ஒரு சில செயல்பாடுகள்ல இறங்குவீங்க. மனம் தெளிவடையும், வருமானம் உயரும். ஒரு வாரத்துல சொல்லுனாக்க தடுமாற்றங்கள் விலகுது. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், தொட்டதெல்லாம் வெற்றிகரமான நாளுங்க. நினைச்சதெல்லாம் நினைச்சபடி நடத்தி முடிச்சுப்பீங்க. செல்வாக்கு அதிகமாகும். வியாபாரத்தை விரிவு செய்வீங்க. வருமான தடைகள் விலகுது. குறிப்பா எதிர்பார்த்த பணம் எதிர்பாராத பணம்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் கொடுத்த பணமா இருக்கட்டும், இல்ல வந்து உத்தியோகத்துல பாக்கியா இருக்கக்கூடிய இருக்கட்டும், தொழில் ரீதியா நிலுவையில் இருக்கக்கூடிய பணமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புக்குரிய பணம் இருந்துச்சுன்னா அந்த பணம் எனக்கு கைக்கு வரும். ஸோ ஒட்டுமொத்தமாக நாளை நம்ம என்ன சொல்லலாம், சிறப்பை சேர்க்கக்கூடிய நாள், ஆர்வத்தை தரக்கூடிய நாள், அனுகூலத்தை தரக்கூடிய நாள், அதிர்ஷ்டகரமான நாள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நாள். இன்னும் சிறப்பா இருக்கணுமா? இந்த நாள் நல்லா தான் இருக்கு, இருந்தாலும் ஏதாவது ஒரு தெய்வத்துடைய நாமம் சொன்னா அந்த நாள் முழுக்க எனக்கு வந்து நல்லதே நடக்குமா, அப்படி ஏதாவது இருந்தா சொல்லு அப்படின்னா ஓம் சரவண பவ, ஜெய் ஸ்ரீராம், அவ்வளவுதான். ஆஞ்சநேய பெருமான் பக்கத்துல ஓடி வந்து உட்காந்துவார். அவரும் சேர்ந்து சொல்லுவாரு, உங்களுக்கு நல்லதே செய்வார். நீங்க ராமபிரானுடைய நாமத்தை சொல்லிட்டா போதும், அவருக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம விளையாட்டுக்கு சொல்லுவோம் இல்லையா, நீ என் இனவடா அப்படின்னுவாங்க இல்லையா, அது போலதான் அனுமனும் என்ன சொல்லுவாருனாக்க, நீ என்னோட இனம், நீ ராமபிரானுடைய பக்தன், நீ வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை அழகா விளக்கி வச்சிருவார். எப்படிமா முடியும், அவரே வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏதோ அப்படி இருக்காரு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதாவது அனுமனுடைய சக்திகளை பத்தி புரிஞ்சுக்காதவங்க, அவருடைய திருவிளையாடலை பத்தி புரிஞ்சுக்காத. முதல்ல அனுமன் யார் தெரியுங்களா? சிவபெருமான் தான் அனுமன். ஒவ்வொரு காலகட்டத்திலயுமே ஒவ்வொரு தெய்வங்கள் ஒவ்வொரு அவதாரம் எடுக்கக்கூடிய அமைப்பு தான். சோ ராமபிரான் சீதா தேவியோடைய அந்த ஒரு பிறவி அமைப்புல சிவபெருமானும் பங்கெடுக்கணும்னு சொல்லி அவரு இருந்த அவதாரம் தான் அனுமன். புரியுதுங்களா? சோ சேவை மனப்பான்மை கொண்டவர் ராமபிரானை நீங்க வந்து வேண்டிட்டா போதும், மொட்டு மொத்தமா எல்லாத்தையுமே வந்துட்டு மன வலிமை, உடல் வலிமை, நினைத்த கண்களை சாதிக்கிறது எல்லாத்தையும் கொடுப்பாரு. இதோட உங்களை வந்து எதிரிகளுடைய தொல்லைகள் எதுவுமே இல்லாம சந்தோஷமா நிம்மதியா வாழ வைப்பார். சனீஸ்வர பகவானுக்கு ஆட்டம் காட்டவங்க ரெண்டு பேர், ஒண்ணு விநாயகர் பெருமான், இன்னொன்னு அனுமன். விநாயகர் பெருமான் நெருங்கவே விடல. அனுமன் என்ன பண்ணாரு, நெருங்கிக்கோ, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, ஆனா உன்னால தாக்கு பிடிக்க முடியுமா பாத்துக்கோ. என்னதான் அனுமன் வந்துட்டு தன்னுடைய தலையில அவருக்கு இடம் கொடுத்தாலும் இவர் செய்யக்கூடிய வேலையில நம்முடைய சனீஸ்வர பகவானால ஏழரை நொடி கூட தாக்கு பிடிக்க முடியல, இறங்கி ஓடியே போயிட்டார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கு. மற்றவர்களுடைய அமைப்பெல்லாம் பாதிப்பு ஏதாவது இருக்கு, அதாவது கிரக தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் இந்த ராமபிரானுடைய தூதனான அனுமனை வழிபாடு செய்வதனால எல்லாமே விலகும். இந்த விதி விலக்குன கூட நீ வச்சுக்கலாம். ஸோ இந்த நாளுடைய தொடக்கம் உங்களுக்கு எப்படி இருக்குனாக்க, ஓம் சரவண பவன் முருகப்பெருமானுடைய அமைப்புல தொடங்கி ஜெய் ஸ்ரீராம் என்ற ராமபிரானுடைய மந்திரம் சொல்லி தொடங்கட்டும், சிறப்பாக முடியட்டும். நாள் முழுக்க தெய்வத்தை நினைங்க, வேலையும் பாருங்க. தெய்வ அனுகூலம் இருந்துட்டா நீங்க செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே எளிமையா முடியும். நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரட்டும். இந்த நாள் முழுக்க மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்மராசி சீரும் சிறப்புமா வாழ வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கட்டும்.